மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
தமிழகத்தில் கடந்த பல ஆண்டுகளாக அரசு பள்ளியில் படிக்கும் மாணவ மாணவிகளுக்கான பள்ளிச் சீருடைகள் இலவசமாக வழங்கப்பட்டு வருகிறது. இந்த சீருடைகளை தைக்கும் பணியில் சமூக நலத்துறையின் கீழ் செயல்படும் பெண்கள் கூட்டுறவு சங்கங்கள் உருவாக்கப்பட்டு அதன் மூலம் ஏராளமான பெண்கள் வருமானம் ஈட்டி வருகின்றனர். இவ்வாண்டு சீருடை தைக்கும் பணியில் ஈடுபட்டு வரும் பெண்கள் அந்தந்த அரசு பள்ளிகளுக்கு சென்று மாணவர்களிடம் சீருடைக்கான அளவுகளை எடுத்து அதை அரசுக்கு அனுப்பியுள்ளனர். இந்நிலையில் இந்த ஆண்டுக்கான பள்ளிச் சீருடை தைக்கும் பணி கடந்த ஏப்ரல் மாதமே வழங்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் இதுவரை இந்த ஆண்டுக்கான சீருடை தைக்க உத்தரவு பெண்களுக்கு வழங்கப்படவில்லை. இதைத் தொடர்ந்து அந்த பெண்கள் விசாரித்ததில், தமிழக அரசு இந்த ஆண்டு முதல் அரசு பள்ளி மாணவர்களுக்கான சீருடை தைக்கும் பணியை தனியாருக்கு வழங்கியுள்ளது தெரியவந்துள்ளது. இதனால் தனியார் வசம் ஒப்படைக்கும் பட்சத்தில் பெண் தையல் தொழிலாளர்களின் வாழ்வாதாரம் மற்றும் பொருளாதார நிலை கேள்விக்குறியாகும். தனியார் வசம் ஒப்படைப்பதை அரசு கைவிட வேண்டும், மீண்டும் தங்களுக்கே சீருடை தைக்கும் பணியை வழங்கக் கோரி மதுரை மாவட்டத்தில் உள்ள தையல் மகளிர் கூட்டுறவு சங்கத்தினர் சுமார் 70-க்கும் மேற்பட்டோர் மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தனர். Madurai Diary செய்திகளுக்காக கே. திருப்பதி.
நான் வந்து தையல் சங்கம் மகளிர் தையல் தொழில் கூட்டுறவு சங்கத்திலேருந்து நாங்கள் பேட்டி இது கொடுக்க வந்திருக்கோம் சார். மனு கொடுக்க கலெக்டர் ஆஃபீஸ்க்கு. 4 சொசைட்டி அங்கேற்கண்ணி, மதுரை மாவட்டத்தில் அங்கேற்கண்ணி, ராணி மங்கம்மாள், அண்ணா சொசைட்டி, கோரிப்பாளையம் சொசைட்டி, 4 சொசைட்டி. 4 சொசைட்டிலையும் குறைந்தபட்சம் ஒவ்வொரு சொசைட்டிக்கும் 800 மெம்பர் 700 மெம்பருக்கு மேலே வேலை பார்த்துட்டு இருக்கேன் சார். கடந்த 60 வருஷமாக இது வந்து ரன் ஆகிக்கு இருக்கு. 20 வருஷமாக வந்து ஆதி திராவிடர் துணி, இந்த கேஆர் துணி இதில் வந்து தச்சுக்கிட்டு இருந்தோம். 84ல் வந்து ஆரம்பித்த சத்துணவு சீருடை துணியில் வந்து ரெண்டு ரெண்டு செட்டு கொடுத்தாங்க. அந்த 2 செட்டு துணி தைக்கும் போது எல்லா மக்களையுமே டெய்லர்களை வந்து இனம் கண்டுபிடிச்சி சர்டிஃபிகேட்டோட அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து எல்லாமே சொசைட்டியில் மெம்பராக அக்செப்ட் பண்ணியாச்சு. பண்ணதுக்கப்புறம் சங்கத்தில் உறுப்பினராக சேர்ந்து இப்போ 40 வருஷமாக ரன் ஆகிருக்கு. இப்போ 4 செட்டு துணி வந்ததுக்கப்புறம் மக்கள் வந்து கொஞ்சம் பலனடைஞ்சு ஒன்றும் கொஞ்சம் புது மெம்பர் இதுலேயே சேர்த்து நாங்கள் ரன் ஆகிருக்கோம். மெம்பர்கள் அதிகமாக இருக்காங்க, அலாட்மெண்ட் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. கோரிக்கை இப்படி நடந்துக்கிட்டு இருக்க சமயத்தில் இப்போ மக்கள்லாம் வெளியில் ஸ்கூலுக்கு அளவெடுக்க போங்கன்னு சொல்லிட்டு இந்த எங்களுக்கு வர்ற சத்துணவு சீருடை துணியை வந்து கவர்மெண்ட் துணியை வந்து தனியார் நம்பர் சங்கத்துக்கு வந்து கொடுத்துட்டாங்க. இப்போ மக்கள் பூரா கொடுக்குறதா கேள்விப்பட்டு தச்சுக்கு இருக்கிறதையும் நாங்கள் செல்லில் பார்த்துட்டோம், தகவலும் வந்துருச்சு. அதனால மக்கள்லாம் ரொம்ப வேதனையில் இருக்காங்க. இந்த வாழ்வாதாரத்துக்கு வழி இல்லாமல் இந்த மகளிர் வந்து ரொம்ப தவிக்கிறாங்க. 40 வருஷமா இதுக்குள்ள நாங்கள் வேலை பார்த்துட்டு வேற எங்கே போகிறது? 40 வருஷமா சத்து சிறுக சிறுக அதில் சேர்த்து வச்ச அந்த பைசா குடியரத்து போனால் எங்களோட கடைசி மூச்சுக்கு ஆகும் இருக்கும்போது அந்த பைசாவை நாங்கள் தான் தச்சுக்கிருந்தோம். 40 வருஷமா தச்சு நரம்பு தேய்ஞ்சிருச்சு, சவ்வு தேய்மானம் ஆயிடுச்சு, எலும்பு தேய்மானம் ஆயிடுச்சு. அந்த சமயத்துல நாங்கள் உட்காந்துருக்கோம். கொரோனா சமயத்துல கொரோனாவை கூட நாங்கள் வீட்டு குடும்பத்தெல்லாம் விட்டுவிட்டு மாஸ்க் தைச்சு நாங்கள் கஷ்டப்பட்டோம் சங்கத்து மூலமா. அப்படியெல்லாம் தச்சு நாங்கள் சங்கத்துல ஒத்துழைப்பு கொடுத்து சார் நாங்கள் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது திடீர்னு இந்த எங்களை அளவெடுக்க இப்படி கண்ணாமூச்சி மாதிரி விளையாட போக சொல்லிட்டு நாங்கள் இளம் தையல் கலைஞர்களை நாங்கள் அடையாளம் கண்டுபிடிச்சி சுய உதவி குழுவில் கொடுக்குறோம்னா இது எந்த வகையில நியாயம்?
நாங்களும் மகளிர்.
பள்ளி சீருடைகள் வந்து சரியான அளவுல இல்ல.
நோ நோ, அதெல்லாம் கிடையாது. 40 வருஷமா, 40 வருஷ காலமா, 60 வருஷ காலமா கரெக்டா தச்சு பள்ளி குழந்தைய போட்டு வந்த குழந்தைங்களுக்கு, இரு சொல்லாதீங்க, இருங்க இருங்க. பள்ளி குழந்தைய போட்டு வந்த பட்சத்துல இப்ப எப்படி சரியா இல்லாம போகும்? சரியா இருந்தா துணியை கொண்டு வந்து தச்ச சங்கத்துல கொண்டு வந்து லேபிள் இருக்கு, அட்ரஸ் இருக்கு, சங்கத்தோட பேர் இருக்கு.
தேனி மாவட்டத்துல பெரிய குளத்துல இது போல பள்ளி சீருடை சரியில்லைன்னு சொல்லி நடவடிக்கை எடுத்திருக்காங்க.
சரி இல்லைன்னா அதை சரி பண்ணி திருத்தணும். அதை சரி பண்ணி திருத்தணும். திருத்த தப்பா தச்ச மெம்பர்களை ரிசைன் பண்ணி போக சொல்லணும். அப்படி விட்டு டோட்டலா எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணுன்றது சரியான முறை கிடையாதுல்ல. ஒரு தவறு நடந்தா அந்த தவறை திருத்தத்தையும் பார்க்கணும். முடிச்சா அந்த தவறுக்காண்டி எல்லாத்தையும் ஹோலா நாங்க கோழி முட்டையை போட்டு முட்டையாக்குவோம்னா அது தவறு இல்லையா?
மறுபடியும் துணி வேணும், மறுபடியும்.
எங்களுக்கு அந்த துணி மறுபடியும் வேணும்.
Jallikattu dhotis and shirts from the House of Plateau.